இன்றைய நாளுக்கான ஆறாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசிப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜொப் அலர்ட்டை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து எமது வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு திரையில் காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்துங்கள். நன்றி. ஆம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஆறாவது வேலைவாய்ப்பு விவரத்தை பார்த்தோமாக இருந்தால், இது ஒரு ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்டுக்கான வேகன்சி. ஹோட்டல் மோட்டல் லா விஜி எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. மட்டானே கியூபெக்கில் இந்த வேகன்சி அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. மணித்தியாலத்திற்கு $17 தொடக்கம் $20 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 40 மணி நேர வேலை. இது ஒரு சீசனல் ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கும். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே பைலிங்குவல் நாலேஜ், அதில் இங்கிலீஷ் பிளஸ் பிரெஞ்சு ரெண்டுமே அவசியமானதாக இருக்கும். இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் அவசியமானது ஒன்று. அது இல்லைன்னு சொன்னால் அப்ளை பண்ணாங்க. remi@lavigie.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். தொலைபேசி மூலமாகவும் தபால் மூலமாகவும் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். டீடைல்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன், பார்த்துட்டு அப்ளை பண்ண விரும்புறவங்க அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி 2025 6ஆம் மாதம் 9ஆம் திகதி. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.